இந்திய டெஸ்ட் அணியின் சிறந்த துவக்க வீரர்களாக அறியப்பட்ட சுனில் கவாஸ்கர் மற்றும் வீரேந்தர் சேவாக் ஆகியோரின் பேட்டிங் சராசரியை சமன் செய்திருக்கிறார் ரோஹித் சர்மா. இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஐந்தாவது டெஸ்ட் போட்டியில் தனது பனிரெண்டாவது டெஸ்ட் போட்டி சதம் அடித்திருக்கிறார் ரோஹித் சர்மா. துவக்க வீரராக இது அவரது ஒன்பதாவது சதமாகும். துவக்க வீரராக ஐம்பத்தி நாலாவது இன்னிங்ஸில் இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் குவித்துள்ளார் ரோஹித் சர்மா. இதன் பேட்டிங் சராசரி ஐம்பது புள்ளி ஜீரோ மூணு ஆகும். துவக்க வீரராக சுனில் கவாஸ்கர் ஐம்பது புள்ளி மூணு ஜீரோ பேட்டிங் சராசரியும் வீரேந்திர சேவாக் ஐம்பது புள்ளி ஜீரோ நாலு பேட்டிங் சராசரியும் வைத்துள்ளார். தற்போது கிட்டத்தட்ட அவர்களை நெருங்கியிருக்கிறார். இதன் மூலம் இந்திய டெஸ்ட் அணியின் சிறந்த துவக்க வீரரான தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளார் ரோஹித் சர்மா. ரோஹித் சர்மா டெஸ்ட் போட்டிகளில் மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவே முதலில் இடம்பெற்று வந்தார். ஒருநாள் அணியிலும் டி டுவெண்டி அணியிலும் அவர் துவக்க வீரராக மாறிய பின்னரும் டெஸ்ட் அணியில் அவரை மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனாகவே தொடர்ந்து பயன்படுத்தி வந்தது இந்திய அணி. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் ரோஹித் சர்மா இந்திய டெஸ்ட் அணியின் துவக்க வீரராக முதன்முறையாக களமிறங்கினார். அப்போது முதல் இதுவரை டெஸ்ட் போட்டிகளில் ஒன்பது சதம் அடித்திருக்கிறார் ரோஹித் சர்மா. மேலும் ஐந்தாவது டெஸ்டில் அடித்த சதம் டெஸ்ட் போட்டிகளில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக அவரது நான்காவது சதமாகும். நூற்றி மூணு ரன்கள் எடுத்த பென் ஸ்டோக் பந்தில் ஆட்டமிழந்து வெளியேறினார் ரோஹித் சர்மா.